சகோதரர்கள் சொல்றாங்க, யாரு திருடினாலும் அவனை பிடிச்சி நீ வச்சுக்க, யாரு திருடினாலும் அந்த திருட்டு பையனை நீயே வச்சுக்க, அதான் எங்க நாட்டு சட்டம் அப்படிங்கிறாங்க அவங்க. உடனே சோதனை பண்றாங்க. கடைசியா இவருடைய பேக்கேஜில் இருக்கு, இவங்க வச்சாங்க. யூசுஃபுடைய தம்பியுடைய பேக்கேஜில் அந்த பாத்திரம் இருக்கு. பாத்தீங்களா, உங்க தம்பி இந்த சின்ன பையனா திருடி விட்டான், நீங்க தான் சொன்னீங்க அந்த பையனை பிடிச்சி வச்சுக்கிற சொல்லி, இப்ப நான் பிடிச்சி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தம்பியை தன்னோட சேர்த்துக்கிட்டார். தம்பிட்ட ஆல்ரெடி தனியா பேசிட்டார், இப்படி ஒரு ஹுக்குமத்து பண்ண போறேன், உன்னை பிடிச்சி வச்சுக்கிற போறேன், திருட்டு பட்டம் கட்டினா தான் உன்னை பிடிச்சி வச்சுக்கிற முடியும் அப்படின்னு தம்பியை ஏற்கனவே கரெக்ட் பண்ணிட்டு ஒரு தந்திரம் செஞ்சு தம்பியை தன்னோட சேர்த்துக்கிட்டார். இஸ்லாத்துல திருடனை பிடிச்சி வச்சுக்கிறோம், அப்ப நாங்கள் அதை செய்ய போறோம்னு சொல்றாரு. தன்னுடைய தம்பி விஷயத்துல மட்டும்தான் அவர் என்ன பண்றாரு, அந்த யாக்கூப் நபியுடைய சட்டத்தை அமல்படுத்துறாரு, தகப்பனாருடைய சட்டத்தை. மற்றவர்கள் விஷயத்தில எல்லாம் யூசுப் நபி யாரை எந்த சட்டத்தில் அமல்படுத்திருக்கிறார்னு கேட்டா, அந்த நாட்டில் என்ன சட்டமோ அதைத்தான் அமல்படுத்தி வந்தாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப இது என்ன வழங்குதுன்னு கேட்டா, இன்னொரு நாட்டுல ஒரு சட்டப்படி தன்னுடைய தம்பியை பிடிச்சி உள்ள வைக்கிறாருன்னு சொன்னா, பிடிச்சிக்கிற ஒரு தந்திரம் பண்றாருன்னு சொன்னா, இது என்ன வழங்குது? எந்த நாட்டில நீங்க வாழலாம், என்ன பிரச்சனை? அல்லாஹ் நமக்கு ஒரு ஆட்சியை தந்தால் சில காரியங்கள் நிறைவேற்ற வேண்டிய. உதாரணமாக Quran ல சில சட்டங்கள் இருக்கு, Hadhees ல சட்டங்கள் இருக்கு. என்ன சட்டம்? தனி மனிதர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள். ஒரு சட்டம், ஒரு ஆட்சி வந்த பிறகு ஆட்சியாளர்கள் செய்யற காரியங்கள் பல காரியங்கள் இருக்கு. உதாரணமா திருடுனா கையை வெட்டணும். உங்க கண்ணு முன்னாடியே ஒருத்தன் திருடுறான், கையை வெட்டுவீங்களா? நான் கேட்கிறேன், திருடுனா கையை வெட்டணும் Quran ல இருக்குல்லங்க. உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தன் திருடுறான், நீ கையை வெட்டுவீங்களா? உங்களை விட்டுருவோம், நீங்க வாழ்வது இஸ்லாமிய நாடுன்னு வச்சுக்கிறோம். இஸ்லாமிய நாட்டிலே ஒருத்தன் திருடி விட்டான், அப்ப நீங்க பார்த்துப்பிட்டீங்க, கையை வெட்டுவீங்களா? அப்போ நீங்க வெட்ட முடியாது. அது யாரு செய்யற வேலை? அது அரசாங்கம் செய்யற வேலை. திருடினால் கையை வெட்டுங்கள் என்பதை யார் அமல்படுத்தணும்? அரசாங்கம். தொழுவுங்கள் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய காரியம், நோன்பு வைங்கள் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய காரியம், கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லாம் ஒவ்வொருத்தரும் செய்யற காரியமா? ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு காரியம். இந்த ஒரு அடிப்படை விளங்கணும். ஒரு அரசாங்கம் நமக்கு அமையுமையானால் அந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் இப்படி ஒரு சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு தந்திருக்கிறான். அது யாருக்கு கடமை தெரியுமா? அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்து இருக்கும் போதுதான் கடமை. நம்ம நாட்டுல திருடுனா கையை வெட்டவே இல்லை. மறுமையில அல்லாஹ் கேட்பானா, ஏண்டா திருடுனா கையை கேட்பானா? இல்ல, இப்படி நாங்க வெட்டுவோம், எங்களுக்கு ஆட்சி நீ தரவே இல்லையே, அந்த வாய்ப்பை நீ தரலையேன்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்ப நமக்கு எப்ப அதெல்லாம் கடமையா? அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லல. Islam த்திற்கு என்று ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது, Islam த்துக்கு என்று குற்றவியல் சட்டம் இருக்கிறது, இஸ்லாமிய அரசுக்கு என்று உலகத்தில் யாருக்கும் இல்லாத சிறப்பான அற்புதமான சட்டத்திட்டங்கள் இருக்கிறது.
அதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தில் புரிந்து கொள்ளணும். அப்படி வாய்ப்பு வந்தால் அதை கடைபிடிக்கணுமே தவிர வாய்ப்பு இல்லாத நேரத்தில் அது கூடாது, அது ஹராம் என்று சொல்லக்கூடாது, தப்புன்னு சொல்லக்கூடாது, கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நஜ்ஜாசி மன்னருக்கு சஹாபாக்கள் கட்டுப்பட்டது சரி என்று சொன்னால் மார்க்கத்திற்கு முரணில்லாத விஷயங்களில் நாம் வாழுகிற நாட்டில் உள்ள சட்டத்திற்கு கட்டுப்படுவதும் தப்பு கிடையாது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். யூசுப் நபி அவர்கள் அந்த மன்னருக்கு கட்டுப்பட்டது தவறு இல்லை என்று சொன்னால் நீங்கள் இங்கே உள்ள ஆட்சி கட்டுப்படுவதும் தவறு இல்லை. எதுல தவறு இல்லை? உங்களுக்கு எதிராக வந்தா கட்டுப்படக்கூடாது. எல்லாம் தண்ணி அடிக்கலாம், தண்ணி அடிக்க அதுதான் சொல்லி கேட்கணும். ஒரு அரசாங்கம் தண்ணி அடிக்கிறது உத்தரவு போடுறாங்க, கட்டுப்பட முடியுமா? அது கிடையாது. வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, சேப்பு லைட் போடுவான், மனுஷன் எடுத்து கட்டுப்பட மாட்டோம் போயிட வேண்டியதான். டூ வீலர்ல போறீங்க, ரெட் லைட் போடுறான், ரெட் லைட் போட்டா நிக்கணுங்கிறது என்ன? மனுஷன் சட்டம். மனுஷன் தானே. மனுஷன் நான் மனுஷன் கேட்பேனா? குரு ஏதாவது இல்ல அப்புறம் மனுஷன் இதுல கட்டுப்பட்ட உனக்கு என்ன கேடுங்கிற சாவ சொல்றியா? எல்லா எல்லா அடையாளத்தை வாங்கிக்கிறீங்க. நீ என்னடா சொல்ற, நான் என்னடா அடையாளத்தை வாங்குறேன்னா அனுப்பி விட்டுருவான், பாக்கி சமூகம். இதுதான் நம்ம இந்திய குடிமகன் நிரூபிக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்குது. பாஸ்போர்ட் இருக்கிறோமா இல்லையா? அதெல்லாம் கட்டுப்பட முடியாது. நீ என்ன நீ என்ன எங்களை அங்கீகரிக்கிறது? இந்த நாட்டு குடிமகன் வேற எவன் அங்கீகரிப்பான்? அவன் அங்கீகரிக்கணும். அவன் அங்கீகரிச்சாதான் உலகத்துல செல்லு. எவன் மேல ஆட்சி இருக்குதோ அவன் இந்த நாட்டு குடிமக்கள் அங்கீகரிச்சாதானே நீங்க ஹஜ்ஜிக்கே போக முடியும். நாங்க பாஸ்போர்ட் எடுக்க மாட்டோம், விசா எடுக்க மாட்டோம், கள்ளத்துல போய் ஹஜ்ஜிக்கு போனா எப்படி போவீங்க? ஹஜ்ஜிக்கு போறீங்க, அல்லாஹ்வுடைய கடமை. ஏ, அல்லாஹ்வுடைய கடமைக்கு நாங்க என்னடா கொண்டு கேட்கறது? நாங்க கடல்ல விழுந்து தோணில விழுந்து ஹஜ்ஜிக்கு போறீங்களா? எப்படி போவீங்கன்னு கேட்கிறேன். விளங்காம அல்லாஹ்வுடைய ஆட்சி கொண்டு வர்றோம். ஆட்சியை கொண்டு இன்னும் சொல்ல போனா Islam ए ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு தான் வந்துச்சுன்னு ஆக்கிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். Islam ஏ நபிமார்கள் வந்தது எதுக்குத்தானா? ஆட்சி, அல்லாஹ்வுடைய ஆட்சி நிலைநாட்ட வந்தாங்க. ஒரு காலம் வரவே இல்லை. நபிமார்கள் வந்ததெல்லாம் Thowheedh சொல்ல வந்தார்கள், ஏகத்துவ கொள்கை சொல்ல வந்தார்கள், சிறுக்கிலிருந்து மக்களை விடுவிக்க வந்தார்கள். வந்த நபிமார்கள்ல ரொம்ப குறைந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான். பல நபிமார்களுக்கு ஆட்சியை கொடுக்கவில்லை. ஒரு காரியத்துக்கு நபிமார்கள் வந்தார்களே ஆனால் அந்த காரியம் நிறைவேறும். ஆட்சியை பிடிக்கத்தான் நபிமார்கள் வந்தால் கண்டிப்பா பிடிச்சிருப்பார்கள், அதுக்கு வரவில்லை. வந்திருந்தார்களே ஆனால் நபிமார்கள் ஏன் கொல்லப்பட்டார்கள்? ஆட்சியை பிடிக்கத்தான் நபிமார்கள் வந்தார்கள் என்று சொன்னா நபிமார்கள் கொல்லப்பட்டது ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மறுமை நாள்ல நபிமார்கள் வருவாங்களாம். வரும்பொழுது சில நபிமார்களுக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்களாம், சில நபிமார்களுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்களாம், சில நபிமார்களுக்கு பின்னாடி விரைவிட்டு எண்ணக்கூடிய நூறு பேர் வருவாங்களாம், சில நபிமார்களுக்கு பின்னாடி பத்து பேர் வருவாங்களாம், சில நபிமார்களுக்கு பின்னாடி மூணு பேர் வருவாங்களாம், சில நபிமார்களுக்கு பின்னாடி ரெண்டு பேர் வருவாங்களாம், சில நபிமார்களுக்கு பின்னாடி ஒரு ஆள் வருவாராம், சில நபிமார்கள் மட்டும் அவங்க மட்டுமே வருவாங்களாம். அல்லாஹ் மறுமையில வரும்பொழுது அல்லாஹ் கேட்பானா, என்னப்பா என்ன நீ மட்டும் வந்து நிக்கிற, என்ன அவ்வளவுதான், ஒருத்தனும் வரல. நபி சொல்லுவானா அவ்வளவுதான், என்னை ரசூலா அனுப்புன ஒருத்தன் வரல, கொண்டாடி கூட வரல. ஒரு நபி அல்ல அனுப்புனா, நபி இருபத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கத்திவிட்டு அல்லாட்ட போறாரு, அவர் மட்டும் போறாரு. என்ன அர்த்தம்? பொண்டாட்டி கேட்கல, புள்ள கேட்கல, அண்ணன் கேட்கல, தம்பி கேட்கல, பாப்பா கேட்கல, உம்மா கேட்கல, ஒரு நண்பன் கேட்கல, ஊர்ல உள்ள ஒரு நாயும் கேட்கல, அவர் மட்டும் போயிருக்கிறார். யாரெல்லாம் நான் தான். இதுக்கு என்ன அர்த்தம்? நபிமார்கள் சொல்லத்தான் அனுப்பப்படுவார்கள். ஆட்சி அமைக்க அனுப்பப்பட்டால் இப்படி தனியா அனாதையா வருவாரு. சில நபிமார்களோட ஒரு ஆள் வருவாராம், இப்படித்தான் வருவாங்களாம். குறைஞ்ச நபிமார்கள் தான் ஆயிரம் பேர் லட்சம் பேரோட வருவாங்களாம். இப்ப என்ன விளங்குது? நபிமார்கள் ஆட்சி அமைக்க அனுப்பப்படவே இல்லை. தவறான முறையில் நம்மை திசை திருப்புகிறார்கள். ஆட்சி, உலகம், பதவி, நாளைக்கு இஸ்லாமிய ஆட்சி வரப்போகுது இப்படின்னு ஒரு கனவு உலகத்துல வாழ வைத்து அதற்கென்று ஒரு தவறான சித்தாந்தத்தை போட்டு நம்முடைய ஆன்மீக நெறியிலிருந்து, முக்கியமான பணியிலிருந்து நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடிய சிற்பி என்ற ஒரு தீமையை ஒழிப்பதிலிருந்து நம்மளை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு சூழ்ச்சி வேலையை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். நல்லா விளங்கிக்கிறங்க. ஆட்சிக்கும் நபிமார்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதற்கு திருமறை Quran ல உள்ள ஒரு தெளிவான வசனத்தை சொல்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மூசா நபிக்கு பிறகு ஒரு சமுதாயம் உருவாகுது. அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், மூசா நபி காலத்துக்கு பிறகு ஒரு சமுதாயம் உருவாகிறது. அந்த சமுதாயம் எத்தனை மணிங்க? எத்தனை மணிக்கு நான் முடிக்கிறது? முடிஞ்ச டைம் பத்து நிமிஷம் இருக்கா? சரி சரி. அப்ப மூசா நபிக்கு பிறகு ஒரு சமுதாயம் உருவாகுது. அந்த சமுதாயத்துல அவங்களுக்கு ஒரு நபி இருக்கிறார். இது Quran ல உள்ள விஷயம். அலம் தர இலல் மலை மும்பாதி பனி மும்பாதி மூசா, மூசாவுக்கு பிறகு தோன்றிய ஒரு கூட்டத்தை நீங்கள் பார்க்கவில்லையா? இது காலூனி நபியில்லகும், அந்த மக்கள் எல்லாம் தங்கள் நபியிடத்தில் சொல்கிறார்கள், இபாசலனா மலிக்கன் முகாத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதற்கு எங்களுக்கு ஒரு மன்னரை ஏற்படுத்தி தாருங்கள். நல்லா கவனிக்கணும். மூசா நபிக்கு பிறகு ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு ஒரு நபி, நபியிடத்துல மக்கள் முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? நபியே நாங்க போர் செய்யணும், இப்ப எங்களுக்கு ஒரு மன்னரை நியமித்து தாருங்கள்னு கேட்கிறாங்க. அப்ப நபி என்ன சொல்றாருன்னு கேட்டா, மன்னரை நியமிச்சு விட்டால் நாளைக்கு போர் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது, உறுதிதானா கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, அது எப்படி நாங்க போர் செய்யாம இருப்போம், எங்க ஊர் வாசல் இருந்து விரட்டப்பட்டிருக்கிறோமே, கது உகுரிஜினா மின் தியாரினா அபனாயினா, எங்கள் வீடு வாசல்கள் புள்ள குட்டிகளை விட்டு விரட்டப்பட்டிருக்கிறோம், அவர்களை எதிர்த்து நாங்கள் எப்படி போர் செய்யாம இருப்போம் அப்படின்னு யார் கேட்கிறார்? அந்த நபியுடைய உம்மத்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இன்னல்லாஹ கத் பாகலக்கும் தாலூத்த மலிகா, தாலூத் என்பவரை அல்லாஹ் உங்களுக்கு மன்னரா நியமித்து விட்டான், அவர் தலைமையில் இப்ப போரிடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக திருமறை Quran இல் சொல்லப்படுகிறது. மக்கள் அவ்வளவு நீங்கள் பார்க்கலாம். இதுல என்ன அர்த்தம் வழங்குதுன்னு கேட்டா, ஒரு நபி இருக்கிறார், நபியோட உம்மத்தும் இருக்கிறாங்க. அந்த உம்மத்து யாரா இருக்கிறாங்க?
அநியாயக்காரர்களால் ஊரை விட்டு விரட்டப்பட்டவர்களா இருக்கிறாங்க. விரட்டி அடிச்சு விட்டாங்க. விரட்டப்பட்டவன கேட்கிறாங்க, நபியே ஊரை விட்டு விரட்டி விட்டாங்களே, நாங்க எப்படி பாத்துக்கிட்டு இருப்போம், யுத்தம் செய்ய போனோம் நாங்க, எங்களுக்கு மன்னர் வேணுங்கிறாங்க. அப்ப நபி என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாஹ் துவா செஞ்சு தாலூத் என்பவரை மன்னரா வாங்கி கொடுக்கிறார். என்ன விளங்குதுன்னா, நபி தான் ஆட்சி அமைப்பார்னு இருந்தா நபியை போய் மன்னர் நியமிக்க சொல்லி கேட்கணும். நபி இருக்கும்போது இன்னொரு ஆளுக்கு எல்லாம் மன்னரை நியமிக்கணும். நபிகள் ஆட்சி கொடுத்திருப்பான். நபி இருக்கும்போது அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, தாலூத்துங்கிறவரை ராஜாவாக்குறான். இவருக்கு கீழே நபி சேர்ந்து போய் யுத்தம் பண்ணுகிறான். என்ன விளங்குது? யுத்தம் செய்வதற்கும் கூட ஆட்சி அவசியம் விளங்குது. போர் செய்யறதா இருந்தா ஆட்சி கவர்மெண்ட் தான் செய்ய வேண்டும். கவர்மெண்ட் மன்னரை நியமிக்க சொல்லி கேட்கிறாங்க. போர் செய்வதற்குரிய எல்லா நியாயமும் வந்துருச்சு. அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, விரட்டப்பட்டிருக்கிறாங்க, துன்புறுத்தப்பட்டிருக்கிறாங்க, வீடு வாசலை பறி கொடுத்திருக்கிறாங்க. யுத்த நியாயம் வந்துருச்சு. ஆனால் யுத்தம் செய்யல. நபிட்ட பர்மிஷன் கேட்கிறாங்க. எப்படி? ஒரு மன்னரை கவர்மெண்ட் அமைச்சிருங்க, ஒரு அரசாங்கம் அமைத்த பிறகுதான் யுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. அரசாங்கம் அமைக்கணும் உங்க கோரிக்கை ஏற்று அல்லாஹ்வும் அரசாங்கத்தை அமைக்கிறான் தாலூத் தலைமையில. அப்புறம் தான் யுத்தம் நடக்குது என்று திருமறை Quran சொல்லுகிறது. இதுல என்ன ரெண்டு விஷயம் விளங்குறோம். ஒண்ணு விளங்குறோம், நபிமார்கள் ஆட்சி அமைக்க வரவில்லை. வந்து இருந்தால் அந்த நபியை ஆட்சி அமைத்திருப்பார். நபி கையிலே அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கவில்லை. நபி இருக்க இன்னொரு கையில் ஆட்சியை அல்லாஹ் கொடுக்கிறான். நபி இருக்க இன்னொரு கையில ஆட்சியை கொடுத்திருக்கிறாங்க. என்ன?